Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ விநாயகர் சதுர்த்தியோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப லேட்டாக வந்திருக்கு வீடியோ. நம்ம தெருவுலேயும் வந்து விநாயகர் வச் வ- வச்சுருந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம தெருவில் வச்ச விநாயகர் பாருங்கள், நல்லா க்யூட்டாக அழகாக இருப்பாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகர், நம்ம கடையில் இருக்கிற விநாயகர் தான் இவங்க. இதுதான் நம்ம தெருவில் வச்ச விநாயகர். எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம தெருவில் எப்பயுமே வருஷம் வருஷம் விநாயகர் வச்சு மூணு நாள் திருவிழா மாரி கொண்டாடுவோம். ஹாப்பியாக இருக்கும். இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க பாருங்கள். லைட் செட் ஃபஸ்ட் நாள்லேருந்து நம்ம விநாயகர் வச்சுற வரைக்கும் லைட் செட்டு, ஜிகினா லைட்டு, கலர் லைட்டு எல்லாமே போட்டு அழகாக க்யூட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் மயில்லாம் வச்சுருக்காங்க. மொதல் நாள் படைச்சதை நம்ம வீட்லேயும் விநாயகர் படைச்சோம். அது ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன். இங்கே வந்து விநாயகர் வச்ச அன்னைக்கு வந்து மொதல் நாள் நைட்டு வைப்பாங்க விநாயகர். மறுநாள் கருக்களே வந்து விநாயகருக்கு கண்ணு திறப்பாங்க. கண்ணு திறந்துட்டு அப்போ ஒரு டைம் படைப்பாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்காக இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டில் என்னென்ன பிரசாதம் ரெடி பண்ணாங்களோ அது கொண்டு வந்து வச்சு படைப்பாங்க. கோயிலே வந்து கோயில்லையும் ஆள் வச்சு சமைச்சு அதுவும் வந்து கொடுப்பாங்க சாப்பாடு. மொதல் நாள் வந்து புளியோதரை, சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல், சக்கரை பொங்கல் இது எல்லாமே சமைச்சு கொடுத்துருந்தாங்க. நமக்கு அந்த டைமில் வந்து நிறையா ஃபங்க்ஷன் வந்து போச்சு. அண்ணா வீடு குடி நுழைஞ்சதும் அன்னைக்கு தான். இந்த வருஷம் சரியாக நம்ம வந்து பிள்ளையார் கூட சரியாக மிங்கிள் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். சரியாக பார்க்கல, எதுவுமே பண்ண முடியல. அப்பப்போ போய் நம்ம சாமி கும்பிட்டோம். மொதல் நாள்லாம் ரொம்ப டயர்டாயிடுச்சு. அண்ணா வீட்டில் குடி நுழைஞ்சி அங்கேருந்து வந்து அங்கே சாப்பாடெலாம் செஞ்சுட்டு அப்புறம் திரும்ப இங்கே வந்து இங்கே எங்கள் நாத்தனார் தான் வீட்டில் வந்து கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து மொதல் நாள் வந்து படைக்கி ப படைச்சோம். வருஷம் வருஷமே வந்து நல்ல கூட்டம் இருக்கும். இந்த வருஷம் ஊர் உள்ளே வந்து அங்காளம்மன் கோயில் பக்கத்துலேயே வந்து கும்பாபிஷேகம், அதுவும் அன்னைக்கே தான். எல்லாமே ஒரே இதாக வந்ததுனால எல்லாம் எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபங்க்ஷன், திருவிழா, கும்பாபிஷேகம் எல்லாமே ஒரே டைமில் வந்துருச்சு. இது வந்து மொதல் நாள் படைச்சது. எப்பயுமே வந்து பிள்ளையாருக்கு படைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஷார்ட் அவுட்லாம் வச்சு தான் அவுட் வைப்பாங்க. படைக்கும் போது சூப்பராக இருக்கும். மேலே போய் இந்த வருஷமும் வச்சாங்க. அது வந்து என்ன ஆயிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த அவுட் வந்து கீழே சாஞ்சி கடைசியில் இங்கே நின்று சாமி சாமி கும்பிட்டவங்க மேலெலாம் வந்து அடிச்சிருச்சு அந்த ஷா அவுட்டு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு அவுட்லாம் வச்சாங்க. நல்லாவே மேலே போய் கலர்ஃபுல்லாக வந்து வெடிச்சிச்சு. எப்பயுமே சொல்லுவாங்க, சிறுபிள்ளை வெ வெல்லாமல் வீடு வந்து சேராது அப்படின்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. இந்த பிள்ளையாரை ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தெருவில் இருந்த பசங்க எல்லாம் எங்கள் வீட்டு பசங்க தான் எல்லாம். அப்போல்லாம் அவங்க சின்ன சின்ன பசங்க, அவங்களாம் சேர்ந்து ரொம்ப சிம்பிளாக கொண்டாடினாங்க. மொதல் வருஷம் விளையாட்டுத்தனமாக அதை செஞ்சாங்க. அது அப்படியே நாளாட நாளாட எல்லாருக்கும் பிடிச்சி போக போக அப்புறம் தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் பெரியவங்க எல்லாமே சேர்ந்துவே வருஷம் வருஷம் பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்து வச்சு படைக்க ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மெயின் ரோட்டில் இருக்கிறோம். நம்ம மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால மெயின் ரோட்டில் ஒரு பிள்ளையார் அங்கே மட்டும்தான் வச்சுருந்தாங்க. மேல்தெருவில் ஒரு பிள்ளையார் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பிள்ளையார் மட்டும்தான் நம்ம ஊரில் வச்சுருந்து. பெரிய ஊர் தான் இது. முத நாள் வந்து சாமி கும்பிட்டாச்சு, நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அந்த வீடியோ சரியாக நமக்கு அது கிடைக்கல, எடுக்கலைன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டது கெ எடுக்கலை அந்த வீடியோ. அடுத்து ரெண்டாவது நாள் வந்து பிரியாணி செஞ்சு செய்வோம். நாங்களே வருஷம் வருஷம் வந்து பிரியாணி நாங்களே கலெக்ஷன் பண்ணி தான் செய்வோம். இந்த வருஷம் ப்ரோக்ராம்லாம் அதிகமாக இருந்ததுனால நம்மள நம்மளால் அதில் போய் அதிகமாக மிங்கிள் ஆக முடியல. அதனால் கோவில்லே இந்த வருஷம் எல்லாமே பொருள் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் தான் காசு சேர்த்து நாங்கள் வந்து ரெண்டாம் நாள் நாங்கள் தான் படைப்போம். இந்த டைம் வந்து அவங்களே எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. ரொம்ப எல்லாமே டயர்டுன்னு தான் சொல்லணும். நாங்கள் வந்து அடுத்தது மறுநாள் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பிரியாணி, கொண்டக்கடலை, அடுத்து பார்த்துக்கிட்டா சக்கரை சாதம் எல்லாமே நினைக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டில் தான் வந்து சமைக்க ஆரம்பித்தாங்க. இவங்க தான் முஸ்லீம், இவங்க பேர் நகிமா, முஸ்லீம் ஃப்ரெண்டு, எங்களுக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்டு. நம்ம வீட்டுக்கு எகுத்த எகுத்தாப்பில் தான் இருக்காங்க அவங்க. நாங்கள் அன்றைக்கி வந்து பதினஞ்சு கிலோ பிரியாணி ரெடி பண்ணியிருந்தோம். நானும் அம்மு, எங்கள் அண்ணி, எங்கள் பாப்பா எல்லாருமே சேர்ந்து தான் பதினஞ்சு கிலோ பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாருமே சொல்லியிருந்தாங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்லாம் நாங்கள் அஞ்சு கிலோ ஆரம்பித்தோம், அப்புறம் பத்து கிலோ ஆரம்பித்தோம், அப்புறம் இப்போ பதினஞ்சு கிலோவில் வந்து இருக்குது. இது வந்து இன்னும் வந்து பெருசாகணும். பதினஞ்சு கிலோ இருபது ஆகணும், இருபது இருபத்தஞ்சி ஆகணும். அந்த மாதிரி வந்து இதை விட இன்னும் பெருசாகணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுதல். அப்புறம் வந்து காலையில் ஆரம்பித்தோம். காலையில் ஆரம்பித்து எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா டைம் நாலு மணி ஆயிடுச்சு ஈவினிங்கு. அப்புறம் மறுநாள் வந்து சாமி பிள்ளையார் எடுத்துகிட்டு கடலுக்கு போவாங்க. அதுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து விடணும் போகிறவங்க எல்லாருக்குமே. அது ஒரு ரெண்டு மூணு படி போட்டு சமைப்பாங்க. அதுக்கு சேர்த்து புளியோதரைலாம் வச்சாச்சு. இது மொதல் நாள் அந்த வீடியோவோட இது தான் இது. நான் ஃபஸ்ட் நாள் எடுக்கலை அந்த வீடியோ. மொதல் நாள் வந்து புளியோதரை செஞ்சு படைச்சாங்க. ரெண்டாம் நாள் பிரியாணி நம்ம ரெடி பண்ண பிரியாணி தான் இது. எப்பயுமே ஹாப்பியாக இருக்கும். நம்ம தெருவில் ஒரு விசேஷம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த லைட்லாம் கட்டி சாமி பிள்ளையார் பாட்டாக ஓடும். செம்ம ஹாப்பியாக இருக்கும். சாமிலாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வீட்டில் வந்து எல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பாடு வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணி. நாங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்யலை, துளசி அரிசியில் தான் செஞ்சுருந்தோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்தது மூணாவது நாள் பாருங்கள். மூணாவது நாள் காலைல தான் ரொம்ப சேடாக இருக்கும் நமக்கு. பிள்ளையார் இன்றைக்கி நம்மளை விட்டு கிளம்பிடுவாங்க. நமக்கும் காலையிலே வந்து ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால் காலையிலே ஃபங்க்ஷன்லாம் கிளம்பி போயிட்டு வந்துட்டோம். திரும்ப வந்து வந்து தான் சமைக்கலான்ட்டு வந்திருக்கோம். ஏன்னா பிள்ளையார் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு சாப்பாடு சமைச்சு தரணும். அப்புறம் காலைல படைக்க பிரசாதம்லாம் ரெடி பண்ணணும். நானும் அண்ணி எங்கள் பாப்பா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் செய்வோம்.
இன்றைக்கி நம் அன்றைக்கே வந்து நம்ம ஊரில் கோவில் அங்காளம்மன் கோயிலில் கோவில் கும்பாபிஷேகம் அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. எல்லாம் ஒரே இதாக வந்துச்சு. எதுவுமே தனித்தனியாக செலிப்ரேட் பண்ணவே முடியல. ஒரே முட்டுக்காக வந்ததுனால எதை செலிப்ரேட் பண்ணணும்னு தெரியாமையே அப்படியே ரொம்ப டல்லாக போச்சுன்னு தான் சொல்லுவேன். இன்றைக்கி வந்து பிள்ளையார் நம்மளை விட்டு கரை கடல் கரைக்கு போவாங்க. அதனால் ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த சாமிலாம் வச்சு பாட்டெலாம் ஓடி ஜிகிஜின்னு லைட்லாம் எரிஞ்சால் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அங்காளம்மன் கோவில் தான். அங்கேயும் வந்து கும்பாபிஷேகம், அதுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கும்பாபிஷேகம் பார்க்க தாங்க போயிருந்தோம். பாருங்கள், இந்த கோவிலில் வந்து நான் வந்து இப்போ இது ரெண்டாவது டைம் கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க வந்து கோவிலை வந்து புதுப்பிச்சு அதுக்கு கும்பாபிஷேகம் வைப்பாங்க. நான் வந்து கல்யாணம் ஆகிட்டு வந்து ஒரு டைம் செஞ்சாங்க. இது ரெண்டாவது டைம் செஞ்சுருக்காங்க கும்பாபிஷேகம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து விசேஷமாக நடந்துட்டு இருந்தது ஒரு வாரமாக. ஆனால் நம்மளால் போகவே முடியல அங்கே. நமக்கு தாங்க ஏற்கனவே ஃபங்க்ஷன் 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 சொல்லி வெறும் ஃபங்க்ஷனாகவே அலைஞ்சிட்டு இருந்தோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. சரி, கும்பாபிஷேகமாவது போய் பார்க்கலாம், உள்ளே கோயில் உள்ளே போகக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் கோயில் உள்ளே போகலை, வெளியிலே நின்று தான் பா சாமி பார்த்தோம். நல்லா தான் இருந்துச்சு. நல்லா கும்பாபிஷேகம் நல்லா திருப்தியாக தான் பார்த்தோம். பாருங்கள், தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு ஜலம் எடுத்துக்கிட்டு மேலே போயிட்டாங்க. மேலே போய் மேலேருந்து அந்த கலசத்துக்கு தான் ஊற்றுவாங்க. கலசத்துக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிறவங்க மேலெல்லாம் தெளித்து விடுவாங்க. இன்னும் சாமியை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க முடியல, நம்ம வெளியில் இருந்துட்டு தான் பார்த்தோம். பாருங்கள், நிறைய ஐயர்லாம் வருவாங்க. நல்லா பெரிய பெரிய ஐயர்லாம் வருவாங்க. நல்லா வந்து நல்லா விசேஷமாக தான் செய்வாங்க கும்பாபிஷேகம் அப்படின்னு சொன்னால். கும்பாபிஷேகமும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம பிள்ளையார் வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும். பிள்ளையார் அனுப்புறதுக்கு வந்து சாப்பாடு தான் செய்யறதுக்கு வந்துட்டோம். அவங்க என்னோடய ஃப்ரெண்டு. அவங்க வந்து மொதல் நாள் கொழுக்கட்டை செய்ய முடியல அப்படின்ட்டு இன்றைக்கி பிள்ளையாருக்கு வச்சு படைக்கலான்ட்டு கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து புளியோதரை, பொங்கல், சுண்டல் இதெல்லாம் வந்து சாமி வந்து படைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பயுமே பிள்ளையார் காலைல பத்து மணிக்கெலாம் கிளம்பிடுவாங்க. இன்றைக்கி அங்கே கும்பாபிஷேகங்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மதியம் ஒரு மணிக்கு மேலே தான் பிள்ளையார் கிளம்புனாங்க. ரொம்ப சேடாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த பிள்ளையாரை பிரியவே மனசே இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. பிள்ளையார் எடுத்துகிட்டு போகக்குள்ள அப்படி தான் இருக்கும். இது தெருவில் இருக்கிறவங்க வீட்டிலலாம் பிள்ளையார் படைச்சதை கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கு தட்சணை வச்சு வைப்பாங்க, கொண்டு போய் கடலில் விட சொல்லி. எப்பயுமே நம்ம இதேமாரி வாங்கி படைக்கிற பிள்ளையாரை வீட்டில் வைக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வச்சா நமக்கு தான் ஆபத்து. அது வந்தனால எல்லாருமே மூணாம் நாள் படைச்சிட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நான்லாம் வீட்டில் பிள்ளையார் வச்சு படைக்கவே மாட்டேன் எப்பயுமே. ஃபஸ்ட்லாம் படைச்சிட்டு இருந்தேன். அது ஒரு சம்பவம் ஆனதுலேருந்து நான் வீட்டில் வச்சு படைக்க மாட்டேன். வீட்டில் இருக்கிற பிள்ளையாரையே எடுத்து டெக்கரேஷன் பண்ணி வச்சு படைச்சிட்டு மூணாம் நாள் அதை கலைச்சிருவேன் நான். பாருங்கள், படைச்சாச்சு. இன்றைக்கி பிரசாதம்னு பார்த்துக்கிட்டா வந்து கொண்டக்கடலை, சர்க்கரை சாதம், புளி சாதம் வந்து போகிறவங்களுக்கு சமைச்சது. அது ஒரு சின்ன கப்பில் வச்சு எல்லாருக்கும் ஆளுக்கு கொஞ்சமாக கொடுத்தோம். கொடுத்துட்டு பிள்ளையார் எடுத்து வச்சு கட்டிட்டாங்க. ரொம்ப சேடாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். பாருங்கள், அப்புறம் நம்ம அண்ணி, அண்ணன் வீட்டு பாப்பா எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாம் வந்து சாமி கும்பிட்டு அவங்களும் வர முடியல. பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி அன்றைக்கி அவங்க வீடு பால் காய்ச்சினாங்கன்ட்டு வர முடியலன்ட்டு பிள்ளையார் அனுப்புகிற அன்றைக்கி வந்தாங்க. பிள்ளையார்லாம் எடுத்து வச்சு கட்டிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. எப்பயுமே பசங்க தான் அதிகமாக இருப்பானுங்க. இந்த தடவை எல்லாம் வெளியில் போயிட்டானுங்க வேலை விஷயமா. அதனால் இருந்த பெரியவங்க மட்டும் அதை ரெடி பண்ணி பிள்ளையாரை வந்து அனுப்பிச்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லா வெய்ய வந்துச்சு. ஃபஸ்ட்லாம் பத்து மணிக்கெல்லாம் காலையிலே கிளப்பிடுவாங்க பிள்ளையாரை. பத்து மணிக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க. இந்த வருஷம் லேட்டுங்கிறதுனால நல்ல வெய்ய, உச்சி வெயில் ஆயிடுச்சு. ஒரு மணினா நல்ல வெயிலாக தானே இருக்கும். ஒன்று ரெண்டரை. எங்கள் அத்தை பாருங்கள் எப்படி வராங்கன்னு சொல்லி. அவங்களும் வேலைக்கு போகல. அவங்க வந்து பிள்ளையார் இன்றைக்கி எடுக்கிறதுனால கும்பாபிஷேகங்கிறதுனால வேலைக்கு போகல. எல்லாருமே பிரசாதம் வாங்கி வந்து நிழலில் நின்று சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துட்டு தான் இருந்தோம் நாங்கள். இந்த தடவை தாங்க விநாயகர் சதுர்த்தி வந்த மாதிரியே தெரியல. ஆனால் படைச்சோம், சாமிலாம் கும்பிட்டோம். அப்பப்போ போய் எப்பயுமே பிள்ளையார்லாம் வச்சா நம்ம வீட்டுக்கு எகுத்தால தான் வைப்பாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருப்போம். நல்லா ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தடவை கம்மியாக தான் வந்து செலிப்ரேட் பண்ணோம். அடுத்த வருஷமாவது நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையார்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். பிள்ளையார் ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். எப்பயுமே க கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்ம பிள்ளையார். எல்லாம் ஆளுங்கள்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு திருஷ்டிலாம் எடுத்துகிட்டு தேங்காய் பூசணிக்காயெலாம் உடைப்பாங்க போகும்போது. கண்ணார் வீந்துரும் பிள்ளையாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டிலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புவாங்க. எப்பயுமே ஊர் உள்ளே போய் தெரு தெருவாக போய் தான் வந்து பிள்ளையார் அழைச்சிட்டு போவாங்க. ஏதாவது ஒரு தடங்கலான மாரி ஆகிடும். ஏதாவது ஒயர் அறுத்துக்கும், இல்லை பிள்ளையாருக்கு வந்து ஏதாவது ஒரு இதாக இருக்கும். ஆனால் இந்த தடவை அதனால் ஊர் உள்ளெல்லாம் போகலை. மெயின் ரோட்லேயே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிடலான்னு ஐடியா பண்ணிவிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி ஊர் உள்ளேருந்து இருக்கிற பிள்ளையார்லாம் எல்லாம் வெளியில் போயிட்டு இருக்குது. நம்ம பிள்ளையாரும் கிளம்பிட்டாங்க. நம்ம பிள்ளையாரை வந்து பிரியறதுக்கு மனசே வரலை. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமாகவும் இருந்தது. என்னென்னா கொஞ்சம் தான் சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிளம்பக்குள்ளேயும் வந்து வெடிலாம் வச்சு அவுட்லாம் விட்டாங்க. அவுட்லாம் விட்டு பிள்ளையாரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. நிறைய பசங்க இருக்கக்குள்ள இன்னும் ஜாலியாக இருக்கும். எவ்வளோ பிள்ளையார் கொண்டு போகக்குள்ள அப்பயும் அவ்வளோ பசங்க போவாங்க. இப்போ எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் வண்டியில் போகிறாங்க. முன்னாடி போய் இன்னும் சாமிலாம் நிறையா கும்பிட்டுட்டு அப்புறம் தான் வந்து கிளம்புவாங்க. பிள்ளையார் கிளம்பிட்டாங்க. ரொம்ப சேடாயிடுச்சு எனக்கு இந்த வருஷம். ஆனால் நல்லபடியாக இருந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக கிளம்பிட்டாங்க பிள்ளையார். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.